தோழர்களுக்கு வணக்கம். இந்த புத்தகம் நான் ஏன் இந்துப்பெண் அல்ல. இது வந்தனா சொனால்கர் அவங்க எழுதியிருக்காங்க. இதை மொழிபெயர்த்திருக்கிறது ம. சுசித்ரா அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. வந்தனா சொனால்கர் வந்துட்டு நிறைய இந்த மாதிரியான முற்போக்கான சிந்தனைகள் இருக்கிற நிறைய கட்டுரைகள்லாம் எழுதிட்டு இருந்திருக்காங்க. இவங்க டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் மராட்வாடா பல்கலைக்கழகத்துல பொருளியல் துறையில முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. அங்க பேராசிரியராகவும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் Tata Institute of Social Science கல்வி நிறுவனத்துல மகளிர் ஆய்வு மையத்துல பேராசிரியரா இருந்தாங்க. ஓய்வு இருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல கணிதம், பொருளியல் பாடப்பிரிவுகள்ல பட்டம் பெற்றிருக்காங்க. இவங்க எழுதின இந்த புத்தகத்தை தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். இந்த புத்தகத்துல அஞ்சு சாப்டர்ஸ் இருக்கு. இதுல அஞ்சு நாட்கள் நம்ம அஞ்சு சாப்டர்ஸ் படிக்கலாம். இதுல first chapter Kali first portion read பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா நான் ரீட் பண்ணிடுறேன். காளி ஸ்டார்ட் பண்ணிடலாமா ரீடிங்?
ஆ ஸ்டார்ட் பண்ணிடலாம் நாகு. ஒரே ஒரு நிமிஷம்.
ஓகே.
Okay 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 ஒரே ஒரு நிமிஷம், அந்த பேஜ் எடுத்துக்கிறேன். நாகு, ஃபிஃப்டி சாரி ஃபார்ட்டி ஃபைவ் சொன்னீங்களோ?
ஆமா ஆமா.
I'm I'm sorry, ஒரே ஒரு நிமிஷம். Okay, yeah, first chapter, Hindu குடும்பம். தங்களது மதத்தை எதிர்க்கும் ஆண்கள் வழக்கமாக பகுத்தறிவின் மீது நம்பிக்கை வைப்பார்கள். அது போக சமூக விழுமியங்களை துணைக்கு அழைத்து தங்களுடைய வாதங்களை முன்னிறுத்துவார்கள். அத்தகைய ஆண்களிடமும் பொதுவாக பாலினம் குறித்த பிரக்ஞை இருப்பதில்லை. ஆனால் நான் ஏன் இந்துப்பெண் அல்ல என்பதை எழுதும் போது எனக்கு இவை மட்டும் போதுமென தோன்றவில்லை. இந்து மதத்தை நான் சாதிய ஆணாதிக்க அமைப்பாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இதனை பிராமணிய ஆதிக்கம் ஆணாதிக்கம் என்றும் சொல்லுகிறார்கள். இத்தகைய சாதிய ஆணாதிக்கத்திற்கு குடும்பம்தான் மைய நிறுவனமாக உள்ளது. பெரும்பாலான மதங்களுக்கு ஆணாதிக்க குடும்ப அமைப்பே அச்சாணியாக இருக்கிறது என்றாலும் நான் தனிப்பட்ட முறையில் இந்து மதத்தை நிராகரிக்க இந்து குடும்பத்திலிருந்தே அதை தொடங்க வேண்டும் என நினைக்கிறேன்.
ஏனெனில் வாழ்க்கையில் பல கட்டங்களில் நான் அதை அனுபவிக்கவும் செய்திருக்கிறேன். ஆகவே நான் முன்மொழியும் நிராகரிப்பு என்பது மிகுதியும் தனிப்பட்ட முறையிலானது. பகுத்தறிவின் பெயராலோ சமூக விழுமியங்களின் அடிப்படையிலோ ஆண்கள் மதத்தை நிராகரிப்பது போன்றது அல்ல இது. மதத்தினுடனான பெண்ணின் உறவு என்பது பிரதானமாக வீடு, வீட்டு பராமரிப்பு, அடுக்களை ஆகியன சார்ந்தது. இந்து மதம் குறித்து ஓரளவு பகுத்தறிவுவாத அணுகுமுறையை சுவாமி விவேகானந்தர் கொண்டிருந்தார் என்றாலும் இந்து மதத்தின் அடிநாதமான சாதிய ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து அவர் விடுபட்டிருக்கவில்லை. நம்முடைய மதம் சமையலறைக்குள் மாட்டிக்கொள்ளும் அபாயத்தில் உள்ளது. நாம் வேதாந்திகளாக இல்லை. நம்மில் பலர் புராணவாதிகளாகவோ தாந்திரீகவாதிகளாகவோ இல்லை. நாம் வெறுமனே தீண்டாதே என கூச்சலிடுபவர்களாக இருக்கிறோம். நம்முடைய மதம் சமையலறையில் உள்ளது. நம்மளுடைய கடவுள் சோற்றுக்கலையத்தில் இருக்கிறார். நம்முடைய மதம் என்னை தொடாதே, நான் புனிதம் என்கிறது. இதை விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. திருப்பி ஒரு தடவை விவேகானந்தர் சொல்லியிருக்கிற பா-, பார்ட் மட்டும் படிக்கிறேன். நம்மளுடைய மதம் சமையலறைக்குள் மாட்டிக்கொள்ளும் அபாயத்தில் உள்ளது. நாம் வேதாந்திகளாக இல்லை. நம்மில் பலர் புராணவாதிகளாகவோ தாந்திரிகவாதிகளாகவோ இல்லை. நாம் வெறுமனே தீண்டாதே என கூச்சலிடுபவர்களாக இருக்கிறோம். நம்முடைய மதம் சமையலறையில் உள்ளது. நமது கடவுள் சோற்றுக்கலையத்தில் இருக்கிறார். நம்முடைய மதம் என்னை தொடாதே, நான் புனிதம் என்கிறது. விவேகானந்தர் பெண்கள் மட்டுமே கூடியிருந்த சபையில் இதை பேசவில்லை. சாதி அடுக்கில் உயர்நிலையில் உள்ள பிரிவினரின் குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த நான் எனது சாதிக்கு வெளியே மணமுடித்தேன். சாதி ரீதியான அவமதிப்பை வாழ்க்கையில் தாமதமாக, அதுவும் மிதமாக எதிர்கொண்டவள். ஆகவே நான் ஏன் இந்துப்பெண் அல்ல என்ற எனது பிரகடனம் சிக்கல் மிகுந்த யதார்த்த நிலையையும் அந்த யதார்த்த நிலையை பற்றி என்னுள் படிப்படியாக உருவாகி வரும் புரிதலையும் அடிப்படையாக கொண்டது. அற்புதமான அன்னா கரினினா என்ற நாவலை டால்ஸ்டாய் இப்படி தொடங்குகிறார். எல்லா மகிழ்ச்சியான குடும்பங்களும் ஒன்று போலவே இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு மகிழ்ச்சி அற்ற குடும்பமும் தனக்கே உரிய விதத்தில் மகிழ்ச்சியற்று இருக்கிறது. என்னுடையது மகிழ்ச்சியற்ற ஒற்றுமை குலைந்த குடும்பம். ஆகையால் அதை இந்து குடும்ப மதிப்பீட்டை அடையாளப்படுத்தும் குடும்பமாக கருதுவதற்கு இல்லை. ஆதர்சமான இந்து என்பவர் ஒழுக்க எல்லைகளுக்கும் ஆண் மைய சமய நெறிக்கு உட்பட்ட பாலியல் சமூக வரையறைக்கும் கட்டுப்பட்டு மகிழ்ச்சியாக விளங்கும் குடும்பத்தால் வார்த்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறார். மகிழ்ச்சியான குடும்பம் என்பது ஒரு கற்பிதம், கட்டுமானம். மகிழ்ச்சியற்ற குடும்பங்களுக்கோ சொல்வதற்கு கதைகள் இருக்கின்றன. நான் மகிழ்ச்சி அற்ற குடும்பத்தில் பிறந்து வளர்ந்ததால் இந்து குடும்பம் எனும் கற்பனையான ஆதரிசம் இந்து குடும்பம் என்ற கற்பனையான ஆதரிசத்தின் மீது பெருத்த நம்பிக்கை எனக்கு இருந்ததில்லை. ஆதரிசம் என்னை பொறுத்தவரை அது கற்பனையாக ஜோடிக்கப்பட்ட ஆதரிசம். அதன்படி வாழ்வதென்பது தேவையில்லாமல் நம்மை நாமே வருத்தி கொண்டு அழுத்தத்திற்கு ஆளாகி இயல்பான குடும்ப வாழ்க்கைக்கு இன்னல் ஏற்படுத்திக் கொள்வதாகும். மகிழ்ச்சியான இந்து குடும்பம் என்ற நம்பிக்கை நமது சமய நூல்களிலும் சில வகையான இலக்கியங்களிலும் வியாபித்திருக்கிறது. முதலாவதாக மனு தர்மம். பெண்களுக்கான கடமைகள் குறித்து புகழ் பிராக்கெட்ல இகழ் வாய்ந்த விதிகளை விளம்பும் நூல் இது. மகளிர் கடமைகள், அதுல இருந்து கோட் சொல்றாங்க மனுல இருந்து. நூத்தி நாற்பத்தி நாலு, சிறுமியோ யுவதியோ மூதாட்டியோ சுதந்திரமாக எதையும் செய்யக்கூடாது, அது அவளது வீடாக இருந்தாலும் சரி. நூத்தி நாற்பத்தி எட்டு, சிறு பிராயத்தில் தந்தையின் பாதுகாப்பிலும் இளம் பருவத்தில் கணவனின் பாதுகாப்பிலும் எஜமான், அதாவது கணவன் இறந்த பிறகு மகனின் பாதுகாப்பிலும் பெண் இருத்தல் வேண்டும். பெண்ணானவள் எப்போதுமே சுதந்திரமாக இருக்கக்கூடாது. இதற்கு முன்பும் வேறு சில விதிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஐம்பத்தி ஐந்தாவது விதி, பெண்கள் தன்ன தங்களது தந்தைமார்களால், சகோதரர்களால், கணவர்களால், கொழுந்தனார்களால் கௌரவிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட வேண்டும். தான் நன்றாக வாழ விரும்பும் ஆண் இதைத்தான் செய்ய வேண்டும். ஐம்பத்தி ஆறாவது விதி, பெண்கள் கௌரவிக்கப்படும் போது கடவுளர்கள் அகமகிழ்வார்கள். பெண்கள் மதிக்கப்படாமல் போனால் எந்த புனித சடங்கும் பலனி பலன் அளிக்காது. இந்த விதிகளும் அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டிய அறிவுரையும் ஆண் குடும்பத் தலைவரை நோக்கி சொல்லப்பட்டவை. மனு தர்மம் உண்மையில் உயர் சாதி ஆண் குடும்பத் தலைவருக்காக எழுதப்பட்டது. அவர் தன்னை விட தரம் தாழ்ந்தவர்களை, அதாவது பெண்கள், சூத்திரர்கள், ஆதி சூத்திரர்கள் அல்லது தலித்துகள், அவர்களை எப்படி விவேகமாக நடத்த வேண்டும், அவருக்கான ஒழுக்க நெறிகள் யாவை என அது வகுத்துள்ளது. பெண்கள் சுதந்திரமாக நடக்க அனுமதி இல்லை. வீட்டு ஆண்களின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடப்பதே அவர்களது விதி. நூத்தி ஐம்பத்தி நாலாவது விதி, ஒழுக்கமுடைய பெண் ஒரு பெண் தன்னுடைய கணவர் நட் தன்னுடைய கணவர் நற்பண்புகள் அற்றவராயினும் நற்குணங்கள் இல்லாதவராயினும் பிற பெண்களை சிற்றின்பத்திற்கு நாடி செல்பவராயினும் கணவரை எப்போதும் தொழ வேண்டும். நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது விதி, கணவனுக்கு அடிபணியும் மனைவி கடவுளுக்கு உயிர் பலி கொடுக்கவோ நோன்பிருக்கவோ அவசியமில்லை. கணவனுக்கு அடிபணிந்தாலே சொர்க்கத்தில் இடம் நிச்சயம். பெண்கள் எதையும் சுயமாக செய்யக்கூடாது என்று கூறிய பிறகும் மனு தர்மம் பெண்ணை மர்மமான பிறவியாக கருதுகிறது. மாயாஜால சக்திகள் பெண்ணுக்கு இருக்கக்கூடும் என்றும் கருதுகிறது. ஐம்பத்தி எட்டாவது விதி, பெண்ணை கண்ணியமாக நடத்தி தவறிய வீடுகள் சாபம் விட்டது போல அழிந்து போகும். ஐம்பத்தி ஒன்பதாவது விதி, எனவே தான் நலமுடன் வாழ விரும்பும் ஆண்கள் தங்கள் வீட்டு பெண்களுக்கு பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் ஆபரணங்களும் புத்தாடைகளும் பலகாரங்களும் கொடுத்து கௌரவிக்க வேண்டும்.
தங்களது குடும்ப நலனை தம் வசம் வைத்திருக்கும் பெண் என்கிற மர்மமான உயிரினத்தை எப்படி திருப்திப்படுத்த வேண்டும் என்பதையும் மனுஸ்மிருதி கூறுகிறது. பெண்களுக்கு விசேஷ நாட்களில் பரிசுகள் கொடுக்க வேண்டும். இந்து சமூகத்தில் பெண்கள் நடத்தப்படும் விதத்திலிருந்து மனு தர்மத்தின் தாக்கத்தை புரிந்து கொள்ளலாம். தடுமாற்றமான மனநிலை கொண்டவர்களாகவும் காம வெறி பிடித்தவர்களாகவும் நம்பகத்தன்மை அற்றவர்களாகவும் பெண்களை சித்தரிக்கும் கதைகள் பல புராணங்களில் உள்ளன. மறுபுறம் இருபதாம் நூற்றாண்டின் நவீன இலக்கியங்கள் பலவற்றில் ஆதர்சமான இந்து குடும்பம் என்பது பிராமண குடும்பமாக காட்டப்பட்டிருக்கிறது. அதில் தன்னுடைய குழந்தைகளுக்காக அத்தனை தியாகங்களையும் செய்பவராக தாய் விளங்குவார். குறிப்பாக மகன்களுக்காக அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நன்னெறிகளை போதிப்பார். மராத்தி இலக்கியத்தில் சானே குருஜி எழுதிய சியாம்சி ஆய், அதாவது சியாமின் தாய் என்கிற நாவல் இதற்கான நல்ல உதாரணம் எனலாம். கிராமத்து பிராமண குடும்பத்தில் ஒரு சிறுவன் வளர்ந்து வருகிறான். அவனுக்கு கனிவை போதித்து அன்பை பொழிந்து வளர்க்கிறாய் தாய் வளர்க்கிறார் தாய். என்னுடைய குழந்தை பருவத்தில் மகாராஷ்டிராவில் சிறுவர்களும் சிறுமிகளும் அடிக்கடி வாசிக்கும் நாவல் இதுவாகவே இருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கண்ணீர் காவியமாகவும் இது படமாக்கப்பட்டது. பிராமண குடும்பத்தின் அத்தனை அம்சங்களும் நிறைந்த சியாமின் குடும்பம் அனைத்து சாதியினருக்குமான முன்மாதிரியானது. தொலைக்காட்சி தொடர்களும் இதே மாதிரி குடும்ப மாதிரியைத்தான் வழக்கமாக சித்தரிக்கின்றன. இப்படி சுமூகமாக செல்லும் கதை போக்கில் ஒரு அடங்காத ராங்கி பெண் கதாபாத்திரம் வரும். அவளால் குழப்பங்கள் நேரும். ஆனால் நற்பண்புகள் நிறைந்த மற்றொரு பெண் இவளை நல்வழிப்படுத்துவாள். அந்த பெண் கதாபாத்திரமானது தவறிழைக்கும் ஆண்களையெல்லாம் மன்னித்து பூஜை புனஸ்காரங்களை கடைபிடித்து கடவுளின் அருளை பெறும் பாத்திரமாக சித்தரிக்கப்படும். முற்போக்கான கதையை கொண்ட தொலைக்காட்சி தொடர்கள் கூட இப்படி பிராமண குடும்ப பின்னணியில் தான் வெளிவந்துள்ளன. பாகம் ஒண்ணு, அதுல சிங்கப்பூரில் ஒரு இந்து குடும்பம் அப்படின்னு சப்டைட்டில் வச்சிருக்காங்க. என்னுடைய குடும்பம் இந்தியாவை விட்டு சிங்கப்பூருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் புலம்பெயர்ந்த போது நான் ஒரு வயது குழந்தை. இந்திய வங்கி ஒன்றின் சிங்கப்பூர் கிளைக்கு மேலாளராக அப்பா நியமிக்கப்பட்டார். பனிரெண்டு ஆண்டுகள் வரை அங்குதான் அப்பா வேலை பார்த்தார். வீட்டில் குழந்தைகள் நாங்கள் நான்கு பேர். நான் தான் கடைக்குட்டி. நாங்கள் சிங்கப்பூர் வரும்போது என்னுடைய மூத்த அண்ணனையும் அக்காவையும் அப்பாவின் அம்மா வீட்டிலேயே விட்டுவிட்டார்கள். அவர்கள் இருவரும் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி செல்லும் பருவத்தில் இருந்ததால் தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டது. என்னுடைய சின்ன அண்ணன் கதிர் என்னை விட ஒன்பது வயது மூத்தவன். அவன் சிங்கப்பூரில் உள்ள பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டான். அப்போது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்டுத்தான் சிங்கப்பூர் இருந்தது. எனக்கு பதினோரு வயது ஆகும் வரை சொகுசான பங்களாவில் வசித்து வந்தோம். இன்னமும் அந்த வீட்டின் நினைவுகள் என்னை சுற்றி கொண்டிருக்கின்றன. எங்களது வீட்டு பராமரிப்புக்கு உதவ ஒரு சீக்கியரும் மலாய்க்காரரும் இருந்தார்கள்.
சிங்கப்பூர் வாழ் இந்தியர்களின் குடியிருப்பு பகுதியில் முஸ்லிம்களும் சீக்கியரும் வாழும் இடத்தில் அவர்களை என் பெற்றோர் குடியமர்த்தினர். என் அம்மாவுக்கு நல்ல கைமணம் இருந்தாலும் சமையலுக்கும் வீட்டு வேலைக்கும் உதவிக்கு ஆள் வைத்திருந்தார். சிங்கப்பூரில் நிறைய மலாய்க்காரர்கள் வீட்டு பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்தியாவில் சாதிய அடுக்கில் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டவர்களை வீட்டு வேலை செய்ய வை வீட்டு வேலைகளை செய்ய வைப்பது வழக்கமாக உள்ளது. ஆனாலும் தலித்துகள் அனுமதிக்கப்படுவதில்லை. தான் தீண்டாமையை கடைபிடிப்பதில்லை என அம்மா சொல்லிக் கொள்வார். முன்பொரு காலத்தில் ஒரு வீட்டில் வசித்த போது தலித் ஒருவரை வீட்டு வேலைக்கு வைத்திருந்ததாக குறிப்பிடுவார். இந்தியாவில் வசித்த காலங்களில் எனது அப்பாவின் வேலை காரணமாக பல ஊர்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறோம். பிரிவினைக்கு முந்திய கராச்சி, டாக்கா ஆகிய ஊர்களில் வசித்த போது கூட எனது பெற்றோர் சுய சாதியினருடன் சாதியினருடனும் பிராமணர்களுடனும் மட்டுமே பழகினார்கள். சிங்கப்பூருக்கு வந்த பிறகு பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்தவர்களுடன் சகஜமாக பழக ஆரம்பித்தார்கள். கணிசமான எண்ணிக்கையில் இந்தியர்களை கொண்டது சிங்கப்பூர். அந்நாட்டு மக்கள் தொகையில் சீனர்கள் எண்பது சதவீதம் என்றால் பூர்வகுடி மலாய்க்காரர்கள் பதினைந்து சதவீதம். அதற்கு அடுத்தபடியாக இந்தியர்களின் எண்ணிக்கை தான் சிங்கப்பூரில் அதிகம். அப்படி சிங்கப்பூர் வந்த இந்தியர்களில் பெரும்பாலானோர் தமிழர்கள். அவர்கள் அநேகமாக ஒப்பந்த தொழிலாளர்களாக முன்பு வந்தவர்களின் சந்ததியினராக இருந்தார்கள். தமிழர்களை தவிர்த்து சிந்துக்களும் குஜராத்திகளும் பஞ்சாபிகளும் இருந்தார்கள். இம்மக்கள் வணிகமயமான சிங்கப்பூரில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்தார்கள். சிங்கப்பூருக்கு கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி பெட்டி அறிமுகமான போது நிகழ்ச்சி ஒளிபரப்பு நேரம் ஆங்கிலம், சீன மொழி, மலாய் மொழி, தமிழ் என்பதாக சமமாக நான்காக பிரிக்கப்பட்டது. தனது முதல் பிரசவத்திற்கு பிறகு இந்து சமய சடங்குகளில் தான் இந்து சமய சடங்குகளில் தான் ஒன்றி போனதாக அம்மா அடிக்கடி சொல்லுவார். அம்மாவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்ட போது அவரது மாமியார் தான் அவரை பார்த்து கொண்டார். அதன் பின்னர் அவருக்கு நன்றி செலு நன்றி கடன் செலுத்தும் விதமாக அவர் கேட்டதையெல்லாம் செய்ய அம்மா ஒப்புக்கொண்டார். அப்படித்தான் பூஜை புனஸ்கார உலகினுள் அப் அம்மா அகப்பட்டு கொண்டார். அதிலும் புனித சடங்குகளை செய்வது, நோன்பு இருப்பது, போதாக்குறைக்கு மூட நம்பிக்கைகளை பின்பற்றுவது என்பதாக மாறிப்போனார். ஏகப்பட்ட பூஜை புனஸ்காரங்களை அம்மா செய்து வந்ததால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில் சண்டை சச்சரவு ஏற்பட்டதுண்டு. அப்பா தான் ஒரு நாத்திகர் என்று அறிவித்துக் கொண்டவர். அவருக்கு ஓரளவு இந்து சாஸ்திரங்களும் தெரியும் என்பதால் சமஸ்கிருத ஸ்லோகங்களை அப்பா உரக்க பாடிய விதம் என்னுடைய சிறு பிராய நினைவுகளில் மறக்க முடியாதது. பரிகாசத்துடன் அவர் மராத்தியில் அடிக்கடி பாடும் தோத்திரம், ஓ கடவுளே, என் கடவுளே, உனக்கென்ன ஆனது, எங்கிருக்கிறாய்? உண்மையில் அந்த தோத்திரம் எனக்கென்ன ஆனது, எங்கிருக்கிறேன் என்பதே. இதைத்தான் அப்பா அப்படி கிண்டலாக பாடுவார். இது தவிர அம்மா மணிக்கணக்கில் தன் கடவுளர்களுக்கு முன்பாக புராணங்களை சத்தமாக ஓதிக்கொண்டிருப்பதை அப்பா கண்டிப்பார். நீ என்ன வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதாவது உனக்கு தெரியுமா? அவற்றில் உள்ளதெல்லாம் விபச்சாரத்தையும் திருட்டையும் ஒழுக்கக்கேட்டையும் பற்றிய கதைகளே என்று அம்மாவிடம் கோபித்துக் கொள்வார்.
அதுவரை என்னுடைய அம்மா அனுபவித்திராத ஆடம்பரத்தை சிங்கப்பூர் வீட்டில் அனுபவித்தார். அந்த வீட்டில் தனி பூஜை அறை இருந்ததால் அம்மாவின் மத வழிபாடு போஷிக்கப்பட்டது. அம்மா வைத்திருந்த அத்தனை சாமி படங்களுக்கும் உற்சவ சிலைகளுக்கும் அந்த வீட்டில் இடம் இருந்தது. நாயுடன் காட்சியளிக்கும் ஒரு தத்தாத்திரேயரும் சாய்பாபா படமும் தவள் தவழும் பாலகிருஷ்ணனும் அனுமனும் ஓவியங்களாக எங்கள் வீட்டில் வீட்டிருந்தது என் நினைவில் உள்ளது. சரஸ்வதி தேவியின் படமும் இருந்தது. ரவிவர்மா தீட்டிய தனது தவத்தை கலைத்த மேனகாவை நிராகரிக்கும் விஸ்வாமித்திரரின் ஓவியமும் பெரிய சட்டகத்தில் மாட்டப்பட்டு வீட்டின் சுவரில் தொங்கியது. மஞ்சள் நிறம் தோய்ந்த பூஜைக்கான புனிதமான துணிகளை அம்மா தரை ஓடுகள் பூசப்பட்ட அறையின் அலமாரியில் வைத்திருந்தார். நாங்கள் அவற்றை ஒருபோதும் தொட அவர் அனுமதித்ததில்லை. சாதியத்தை நம்பவில்லை என்றாலும் தீண்டாமையை கடைபிடிக்கும் ஒரே இந்திய பெண் எனது அம்மாதான் என்று சுதீர் அண்ணா எரிச்சலுடனும் பெருமையாகவும் சொல்லிக் கொள்வான். ஏனென்றால் பூஜை நாட்கள், நோன்பிருக்கும் நாட்கள் வந்துவிட்டால் சடங்குகளின் உயரிய புனிதத்தை காப்பதாக நினைத்து கொண்டு குழந்தைகளாகிய எங்களை தீண்டத்தகாதவராக அம்மா நடத்துவார். அது போன்ற நாட்களில் தனக்கான உணவை சமைக்க அம்மா தனியாக பாத்திரங்கள் வைத்திருந்தார். தேயிலை, சர்க்கரை கூட தனியாக சேமித்து வைத்திருந்தார். விரதம் அனுஷ்டிக்க ஆரம்பித்து விட்டால் விசேஷ சமையல் செய்யும் போது அடுக்களைக்குள்ளேயே எங்களுக்கு அனுமதி கிடையாது. அப்படியான நாட்களில் சுவையான ஜவ்வரிசி கிச்சடி மட்டுமே எங்களுக்கு பரிமாறப்படும், அல்லது கடவுளர்கள் அருள் பாலித்த பிறகு உணவு பண்டங்கள் வழங்கப்படும். பிற்காலத்தில் நாங்கள் இந்தியா திரும்பியதும் அம்மாவின் புனித தீட்டு செயல்முறைகளை அண்ணா கேலி செய்து கொண்டே இருந்தான். உண்மையிலேயே அம்மா எங்களை தீண்டத்தகாதவர்களாகத்தான் நடத்தினார். தீட்டை பரப்பக்கூடியவர்களாக கருதினார். அம்மாவின் விதிகளை பின்பற்ற எங்களுக்கு விருப்பம் இல்லை. அம்மாவும் தான் நம்பியதை எங்கள் மீது திணிக்க முற்படவில்லை. ஏதோ அப்பாவுக்கு பயந்து அம்மா இப்படி நடந்து கொள்ளவில்லை போல. உண்மையாகவே சுதந்திரமான மனநிலை எங்களது குடும்பத்தில் நிலவியது. தான் மரபார்ந்த விஷயங்களையே தேர்வு செய்தாலும் அவரவர் விருப்பம் அவருக்கு என்பதை அம்மா மதிக்கவே செய்தார். ஆனால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில் முரண்பாடுகள் வலுக்கவே எங்களுடையது ஒற்றுமை குலைந்த குடும்பமாகி போனது. பிறகு அந்த வெண்ணிற ஓடுகள் பதிக்கப்பட்ட பூஜை அறையில் அம்மா தஞ்சம் புகுந்தார். அங்கேயே அமைதியையும் சுயத்தையும் தன்னந்தனியாக தேடிக்கொண்டிருந்தார். தங்களுடைய வீட்டுக்குள்ளேயே புகலிடம் தேட புனித வெளி என்பது வாய்க்கப்பெற்ற உயர்சாதி இந்து பெண்கள் மத்தியில் இது சகஜம். தீட்டு விதிகளை எல்லாம் தங்களது சமஸ்தானத்தை தற்காத்துக் கொள்ளவே அவர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். அந்த நேரம் அதே நேரம் பிராமணர்களைப் போல் நடந்து கொள்ளும் எத்தனிப்பும் இருக்கவே செய்கிறது. புனிதம் குடி குறித்தும் தீட்டு குறித்தும் அம்மா கொண்டிருந்த கருத்துக்கள் சிறு வயது முதலே எனக்கு அபத்தமாக தோன்றின.
சுதீரண்ணன் சொன்னது சரி என்றே தோன்றுகிறது. ஆனால் அம்மாவுக்கு சாதியத்தில் நம்பிக்கை இல்லை என்று சுதீர் சொன்னது பற்றி எனக்கு ஐயம் இருந்தது. ஏனென்றால் தான் உயர் சாதி மேட்டுக்குடி பெண் என்ற உணர்வு நிலை அம்மாவுக்கு எப்போதுமே இருந்தது. தனக்கு சேவை செய்திட வேலையாட்கள் கூப்பிட்ட தூரத்தில் இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார். தன்னுடைய குடும்பத்தில் கல்லூரிக்கு சென்ற ஒரே பெண் அம்மாதான். அந்த காலத்தில் அம்மாவின் சக மாணவிகளும் தோழிகளும் பிராமண பெண்களாகவே இருந்திருக்கக்கூடும். சிங்கப்பூரிலிருந்து இந்தியா திரும்பிய பிறகும் அம்மா சந்தித்த நண்பர்களும் பிராமணர்களே. அவர் தன்னுடைய நண்பர்களாக சொல்லிக் கொள்பவர்கள் கூட பிராமணர்களாகத்தான் இருந்தார்கள். சந்திரசேனிய காயஸ்தா பிரபு சாதியினர் கிட்டத்தட்ட பிராமணர்கள் தான் என்ற தோரணையோடு அம்மா பேசுவார். அதுதான் இவங்க கேஸ்ட். நான் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டதாலும் சாதிய அடுக்கில் கீழ் இருக்கும் ஒருவர் என் எனது கணவர் என்பதாலும் அம்மாவுக்கு மிகுந்த வருத்தம். தங்களது வீடுகளில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்பட வேண்டும் என்றுதான் மனு தர்ம சாஸ்திரம் பெண்களை பற்றி முதலில் குறிப்பிடுகிறது. பெண் மகிழ்ச்சியாக இருக்கும் வீடுதான் புனிதமானது என்றும் சொல்லுகிறது. அவரவர் பங்கை எல்லாரும் செய்தலே ஆதர்சமான இந்து வீடு என்கிறது. இப்படி ஆணாதிக்க சாதிய அமைப்பு அவரவர் ஆற்ற வேண்டிய பங்கை நிர்ணயித்து விடுகிறது. இதில் பெண்ணின் பெண்ணின் பங்கை புகழ் பாடுதல் என்பது குடும்பம் என்னும் நிறுவனத்தை புகழ் பாடுதலுக்கு இணையானதே. இப்படி ஆரம்பிக்கும் மனு தர்ம சாஸ்திரம் பெண்ணை கீழ்நிலையில் நடத்துவது தொடர்பான விளக்கங்களை பிற்பாதியில் முன்மொழிகிறது. உயர் சாதி இந்து பெண்களும் இதற்கு இதற்கு விதிவிலக்கு இல்லை. சுயமாக முடிவெடுக்கும் உரிமை உயர் சாதி பெண்ணுக்கும் இல்லை. பிறருக்கு சேவகம் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படும் சூத்திரருக்கு வகுக்கப்பட்ட நியதிதான் உயர் சாதி பெண்ணுக்கும் பொருந்தும். பிராமண குடும்ப தலைவன் பெண்ணுக்கு பொன்னும் பொருளும் வாங்கி தந்து அவளை மகிழ்வுடன் பராமரிக்க வேண்டும். அமைதி சூழ் இந்து வீடென்பது இதுதான். அத்தகைய வீட்டில் உள்ள பூஜை அறையின் மூலை முடுக்கில் இறைவனுக்கு சாத்திய மலர்கள் உதிர்ந்து கிடக்கும். அவை உலர்ந்து கிடத்தா கிடந்தாலும் குப்பையாக கருதப்பட மாட்டாது. அவை நிர்மால்யம், அதாவது தூய்மையானது, ஒருபோதும் தீட்டாகாது. அதுபோன்று வீட்டின் பூஜை அறையில் ஏற்றி வைக்கப்படும் ஊதுபத்தி காற்றில் பரப்பும் மணத்துக்கும் சாதிக்கும் நெருங்கிய தொடர்புள்ளதாகவே மனுதர்ம சாஸ்திரம் கூறுகிறது. ஊதுபத்தி புகை சூழ்ந்த பூஜை அறையின் காட்சி நமது தொலைக்காட்சிகளிலும் திரைப்படங்களிலும் திரும்ப திரும்ப காட்டப்படுகிறது. இதற்கான பின்புலம் எப்போதும் வசதி படைத்த உயர் வர்க்கத்து வீடுதான். இத்தகைய காட்சி வடிவங்கள் ஒரு விதமான மயக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மாலை கருக்களில் விளக்கேற்றுதல் பெண்ணின் கடமை என்பதாக மராத்தி இலக்கியமும் பண்பாடும் விதந்தோதி வந்திருக்கிறது. முன்பெல்லாம் கிராமப்புறத்தில் வீட்டுக்கு வெளியே விளக்கேற்றுவது என்பது இருட்டை போக்கும் வெளிச்சம் என்ற பயன்பாட் பயன்பாட்டுக்கானதாக கருதப்பட்டது. அதே நேரம் தீய சக்திகளை விரட்டி அடிப்பதாக பின்பற்றும் மூட நம்பிக்கையும் இருக்கவே செய்தது.
ஆனால் இன்றைய நகர்ப்புற வீடுகளில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்ட கடவுளர்கள் சிலைகளுக்கு முன்பாக வீட்டுக்குள் விளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறது. விளக்கேற்றும் பெண்ணின் கை அல்லது மகளை விளக்கேற்றச் சொல்லும் தாயின் குரல் இந்து பெண்ணுக்கான கடமையை சுட்டி காட்டும் வலுவான குறியீடாகவே மாறியிருக்கிறது. இல்லத்தை பாதுகாப்பாக மகிழ்ச்சியுடன் வைத்திருந்து காக்கும் கடமை பெண்ணுக்கு இருப்பதையே அது சுட்டுகிறது. மகாராஷ்டிரா இல்லங்களில் மாலை வேளைகளில் சுபம் கரோதி என்னும் சுலோகம் உச்சரிக்கப்படுவது வழக்கம். குடும்பத்தினருக்கு நலம், ஆரோக்கியம் உள்ளிட்ட அத்தனை மங்களகரமான விஷயங்களும் கிடைக்க வேண்டி பாடப்படுவது இது. தீவா லாவ்ல துளசி பஷி உஜேத பத்லா விஷ்ணு பஷி என்று அது நிறைவடைகிறது. வீட்டுக்கு வெளியே தோட்டத்தில் உள்ள துளசி மாடத்தில் இப்படி விளக்கேற்றும் வழக்கமும் உள்ளது. பெண் தெய்வமான துளசியை குறிக்கும் செயலாக இது இருந்தாலும் அங்கு வணங்கப்படுவது என்னவோ துளசியின் கணவரான விஷ்ணுதான். அதே போன்று ஆண் தெய்வமான விஷ்ணுவுக்குத்தான் பெண்ணின் கை தீபம் ஏற்றுகிறதே தவிர பெண் தெய்வமான துளசிக்கல்ல. ஆக மொத்தம் அத்தனை பக்தி காரியங்களும் ஆணாகப்பட்ட குடும்பத் தலைவரை பாதுகாப்பதற்கானவையே. இதன் வழி ஆண்மைய சமூக அமைப்பு கட்டுக்குலையாமல் பார்த்து கொள்ளப்படுகிறது. இது தொடர்பாக பிராமண குடும்பத்திலிருந்து வந்த பெண்ணியவாதி ஒருவருடன் கலந்துரையாடினேன். அப்போது அவர் இந்த ஸ்லோகத்தின் பிற்பாதி இன்னும் மோசம் என்றார். குடும்பத் தலைவர் நலமுடன் உயிர் வாழ்தலே போதும், அதுவே ஒட்டுமொத்த குடும்பத்தினரின் நலனுக்கு இணையானது என அதில் துதி பாடப்படுவதை விளக்கினார். என்னுடைய பாட்டி எங்களுடன் சிங்கப்பூர் வீட்டில் தங்கியிருந்த நாட்களில் பூஜை அறையில் பஜனை பாடப்படுவது மாலைகளில் வழக்கமாக மாறியது. அப்பா இதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஷராவன் அல்லது மங்கள கௌரி விரதம் இருக்கும் மாதத்தில், இந்தியாவில் மழைக்காலத்தில் அனுசரிக்கப்படும் விரதம் இது. சிங்கப்பூருக்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. ஸோ அந்த மாதத்தில் பல பண்டிகை நாட்கள் வரும். அப்போது குறிப்பிட்ட சில வகை இனிப்பு வகை பண்டங்களை கடவுளர்களுக்கு படைத்த பிறகு எங்களுக்கு பரிமாறுவார்கள். நாங்கள் வசித்த வீடு பெரியதாக இருந்தது. விசாலமான சமையலறை வீட்டின் கடைக்கோடியில் இருந்தது. இதனால் என்னுடைய அம்மா தனக்கு சமையலில் உதவி செய்ய வந்த இஷா என்னும் முஸ்லிம் பெண்ணிடம் பண்டிகை நாட்களில் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பது எனக்கு நினைவில்லை. என்னுடைய அம்மாவின் சமையல் பாரம்பரியமானதாக இருந்தது. மகாராஷ்டிரத்திற்கே உரியதாகவும் இருந்தது. அதிலும் சந்திரசேனிய காயஸ்தா பிரபு சாதிக்காரர்களின் சமையல் முறை கடைபிடிக்கப்பட்டது. சிங்கப்பூரில் உள்ள ராமகிருஷ்ண மடத்திற்கு ஒரு சில முறைகள் சென்றபோது இந்து மத நிறுவனங்கள் குறித்த சிறிய புரிதல் எனக்கு கிடைத்தது. ஏதோ நன்கொடை வழங்க வேண்டி அப்பா எங்களை அங்கே அழைத்து சென்றதாக நினைவு. ராமகிருஷ்ண மடத்தை அப்பா இந்து மதத்தின் பகுத்தறிவு முகாமாக கருதி இருக்கலாம். அப்பா அது குறித்தெல்லாம் விரிவாக பேசியதில்லை. ஆனால் ராமகிருஷ்ண மடத்தில் ஒருவித அமைதி நிலை கொண்டிருந்ததாகவே எனக்கு பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சிங்கப்பூரில் அந்த மடம் நிறுவப்பட்டதை பிறகு அறிந்தேன். அங்கிருந்த ஆதரவற்ற சிறுவர்களுக்கான இல்லம் இரண்டாம் உலகப் போரில் உற்றார் உறவினரை இழந்த ஆண் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்டது. நாகு, நீங்க கண்டினியூ பண்றீங்களா? ஐம்பத்தி அஞ்சு தானே சொன்னீங்க?
ஆஹ் பாகம் இரண்டுன்னு ஸ்டார்ட் ஆகுதுல காளி, அதுக்கு மேல வர.
அது சரிம்மா, ஓகேம்மா. அயர்லாந்து ஷனோன் விமான நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிக்கொண்டு ரோம் நகரத்திலிருந்து நியூயார்க் நோக்கி அலிடாலியா விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி பறந்தது. மேலெழும்பி பறப்பதற்கு முன்பே நிலை குலைந்து அருகில் இருந்த இடுகாட்டில் விழுந்து நொறுங்கி பற்றி எரிந்தது. இதில் பயணம் செய்த ஐம்பத்தி ரெண்டு பேரில் முப்பத்தி நாலு பேர் பலியானார்கள். சிங்கப்பூரை சேர்ந்த திரைப்பட விநியோகஸ்தர் ஒருவரும் இந்த விபத்தில் உயிரிழந்தார். அவர் மனைவி, இரு மகன்கள் அதற்கு பிறகு நிர்கதியானார்கள். அந்த குடும்பம் எங்களுக்கு நல்ல பழக்கம். அதனால் இந்த விமான விபத்து எங்களுடைய குடும்பத்துக்குள் சுனாமியை ஏற்படுத்தி எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது. கணவனை இழந்து நிராதரவாக நின்ற அந்த விநியோகிஸ்தரின் மதை மனைவிக்கு உதவ போக என்னுடைய அப்பாவுக்கும் அவருக்கும் இடையில் உறவு உண்டானது. அப்பாவுடைய இறுதி காலம் வரை அவர்களுக்கு இடையிலான உறவு நீடித்தது. இதோட பாகம் ஒண்ணு முடிஞ்சது.
நன்றி காளி, நன்றி. ஓகே, அடுத்தது பாகம் இரண்டு, மகிழ்ச்சியற்ற இந்து குடும்பம். இங்கே ஒன்றை நான் சொல்லியாக வேண்டும். நான் ஏன் இந்துவல்ல என்பதை இந்த அத்தியாயத்தில் எழுதி கொண்டிருக்கும் நான் உயர் சாதி இந்து பெண்ணாக சாதியத்தின் கோர முகத்தையோ ஆணாதிக்கத்தின் துர்நாற்றத்தையோ சிறு வயதில் நேரடியாக அனுபவித்ததில்லை. ஆனால் நான் அனுபவித்த உணர்வு போராட்டம் ஆணாதிக்க குடும்ப அமைப்பினால் விளைந்தது. அதனால்தான் என்னுடைய பெற்றோரின் திருமணம் முறிந்தது. சில சம்பவங்களின் பி சாதிய பின்னணி எனக்கு பிறகுதான் புலப்பட்டது. கருப்பு வெள்ளையாக நான் இந்து மதத்தை நிராகரிக்கவில்லை. என் வாழ்வின் தொடக்க கட்டத்தில் எனக்கு ஏற்பட்ட தாக்கங்களை இங்கே நான் அரசியல் நோக்குடன் தான் எழுதுகிறேன். தலித் சமூகத்தினர் எதிர்கொள்ளும் அவமானங்களும் துயரங்களும் உச்சபட்சமானவை என்பதால் பொதுவாக சாதி குறித்த சுயசரிதையை தலித்துகளிடமிருந்து மட்டுமே எதிர்பார்க்கிறோம். உயர் சாதி
கேக்குதா மீரா, கோமதி?
இல்லப்பா கேக்கல. நான் வந்து ஒயர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா அது கேட்கலீங்கன்னு சொல்லிட்டு.
ஓ, நாகு உங்க இது கேட்கலாமா? நாகுக்கு ஆக்சுவலி சரி, நான் நான் நாகு ஜாயின் ஆகிற வரைக்கும் நான் ரீட் பண்ணுறேன்.
அதனால்தான் என்னுடைய பெற்றோரின் திருமணம் முறிந்தது. சில சம்பவங்களின் சாதிய பின்னணி கொஞ்சம் இதுல குரூப்ல போட்டு விடுங்களேன், வரலன்ட்டு, இல்லை வாட்ஸ்அப்ல போட்டால் கூட சரிதான். என் சில சம்பவங்களின் சாதிய பின்னணி எனக்கு பிறகுதான் புலப்பட்டது. கருப்பு வெள்ளையாக நான் இந்து மதத்தை நிராகரிக்கவில்லை. என் வாழ்வின் தொடக்க கட்டத்தில் எனக்கு ஏற்பட்ட தாக்கங்களை இங்கே நான் அரசியல் நோக்குடன் தான் எழுதுகிறேன். தலித் சமூகத்தினர் எதிர்கொள்ளும் அவமானங்களும் துயரங்களும் உச்சபட்சமானவை என்பதால் பொதுவாக சாதி குறித்த சுயசரிதையை தலித்துகளிடமிருந்து மட்டுமே எதிர்பார்க்கிறோம். உயர் சாதி எழுத்துக்கள் அவ்வளவாக வெளிப்படையாக இருப்பதில்லை. பிராமணராக இருப்பதில் பெருமிதம் கொள்ளும் உணர்வே அதில் மேலோங்கி இருக்கும். தங்களுக்கு கிடைத்திருக்கும் சலுகைகள் அவர்களது கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஆகையால் உயர் சாதி பெண்ணியவாதிகள் ஆண்களின் மூர்க்கத்தனமான செயல்கள் குறித்து எழுதுவார்கள். ஆணாதிக்க குடும்ப அமைப்புக்குள் நிலவும் ஏற்றத்தாழ்வை சுட்டி காட்டுவார்கள். நாகு வந்துட்டீங்களா? நான் கேட்கல, இந்த கோஹோஸ்ட் இருக்கேனா? நீங்க நான் ரீட் பண்றேன், நீங்க வாய்ஸ் வந்ததுன்னா நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். தங்களுக்கு கிடை
காளி, நான் வேணா கண்டினியூ பண்ணவா?
ஆ முடிஞ்சா பண்ணுங்க. உங்களுக்கு த்ரோட் ப்ராப்ளமா இருக்குன்னீங்களா?
ஓகே, எந்த பேஜ்ல இருக்கு? ஃபிஃப்டி.
கஷ்டமா இருந்ததுன்னா சொல்லுங்க, நானே பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, ஃபிஃப்டி ஐம்பத்தி ஆறு அந்த லைனு.
ஐம்பத்தி ஆறாவது. ஆமா
ஓகே, ஐம்பத்தி ஆறு மகிழ்ச்சியற்ற இந்து குடும்பம். அதுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருவா? ஓகே, அது அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்களா? ஓகே, மகிழ்
ஆமா, இந்த பிராமணராக இருப்பதில் பெருமிதம் அப்படின்னு ஒரு அந்த மேற்கோள் குறியீடு.
ஆஹ் ஓகே ஓகே. பிராமணராக இருப்பதில் பெருமிதம் கொள்ளும் உணர்வே அதில் மேலோங்கி இருக்கும். தங்களுக்கு கிடைத்திருக்கும் சலுகைகள் அவர்களது கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஆகையால் உயர் சாதி பெண்ணியவாதிகள் ஆண்களின் மூர்க்கத்தனமான செயல்கள் குறித்து எழுதுவார்கள். ஆணாதிக்க குடும்ப அமைப்புகள் நிலவும் ஏற்றத்தாழ்வை சுட்டி காட்டுவார்கள். ஆனால் அவர்கள் தங்களது சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் ஆற்றும் எதிர்வினை குறித்து அவ்வளவாக பேசுவதில்லை. ஒற்றுமை குலைந்த என்னுடைய ஆணாதிக்க குடும்பத்தை பற்றிய என்னுடைய எழுத்து கண்டனமாகவோ தற்காப்பாகவோ இருக்காது. பலவித மாறுபாடுகளோடு தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலோடு சமத்துவமின்மையில் சமத்துவமின்மையின் மீது இந்த ஆணாதிக்க அமைப்பு கட்டமைக்கப்பட்.